അകിലം അഖിലത്തിനു തുടർന്ന് അപായത്തിൽ കുറിച്ച് കളപ്പിയ സജിത് ഇന്ന് മുതൽ കൊളും വിശദ തേടുക്കിൽ മാടിയ വിളി ഉയർന്ന മാണുകളിൽ പരപരപ്പ് സി സി ടി വി தொடரும் மர்மம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு ஜனாதிபதி ஆதரவு ஆபத்தான போதைப்பொருளுக்கு அடிமையாகியுள்ள இளைஞர்கள் வெளியான அறிக்கை நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை இலங்கையில் மீண்டும் திட்டங்களை ஆரம்பிக்கும் ஜப்பான் தொடர்பென விரிவான செய்திகள் நாளை அனைத்து தொழிற்சங்கங்களையும் கொழும்புக்கு வரவழைத்து எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடவுள்ளதாக ஆசிரியர் அதிபர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர் பாடசாலை நேரத்தின் பின்னர் பாடசாலைக்கு முன்பாக நேற்றிய தினம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்ட போதிலும் தமது கோரிக்கைகளுக்கு கவனம் செலுத்தப்படாவிட்டால் பாடசாலை நேரத்திலும் தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளார் இதன் போது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தை கைவிடமாட்டோம் என்றும் சங்கத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர் எவ்வாறாயினும் சம்பள முரண்பாடுகளை நீக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்கங்கள் பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர் ഇതേ നാടലാവിയ രീതിയിലുള്ള പാടശാളികൾക്ക് മുൻപാ പ്രചാരത്തിലും ഈപെട്ട് മേലും കടന്ന മുതലാം തീയതി അടശാകൾക്ക് മുൻപാ കറുപ്പ് കൊടി മറ്റും പതാകകൾ ഏന്തി ആർപ്പാട്ടത്തിലും ഈപാൽ ഇന്ന നിലയിൽ തൊഴിൽ സങ്കടികൾ എടുക്കപ്പെട്ട് വരുമ്പോൾ പെട്ടോ ഇന്ന നിലമയ പുരികൊള്ള വേണ്ട ഇലങ്ങാസത്തി ജോസഫ് സ്റ്റാലിൻ കേ சாதாரண பொதுமக்கள் கஷ்டப்படும் போது அரசாங்கத்தின் நல்ல செய்தி தொடர்பில் எதிர்கட்சி தலைவர் சஜி பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரேமதாச ஒரு நாளைக்கு மூன்று வேலை உணவு இல்லாமல் இருப்பது அப்படி நல்ல செய்தியாக இருக்கும் அவர் கேள்வி எழுப்பினார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றிய உரையின் பின்னரே அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார் இலங்கையில் ஊட்டச்சத்து குறைபாடு குறித்தும் எதிர்கட்சி தலைவர் கவலை தெரிவித்தார் இந்த நிலையில் இலங்கை தனது இருதரப்பு கடன் வழங்குனர்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை அரசாங்கம் நல செய்தி ஒன்று விளம்பரப்படுத்தி வருவதாக சஜித் குற்றம் சுமத்தியுள்ளார் யுக்திய தேடுதல் நடவடிக்கைகள் புதிய கோணத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அந்த வகையில் குறித்த நடவடிக்கை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மாதிபர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார் இந்த நடவடிக்கைக்கு ராணுவத்தினரின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார் அத்துடன் முதலில் கொழும்பை சுற்றியுள்ள பல பிரதேசங்களில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் எதிர்காலத்தில் முழு நாட்டையும் உள்ளடக்கும் வகையில் இது நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் பிரதீப் காவல்துறை அதிபர் நிகால் தெரிவித்துள்ளார் கொழுப்பு கொம்பனி தெருவில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்த இரு மாணவர்களின் சிசிடிவி காணொலிகள் வெளியாகியுள்ளது இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றது குறித்த மாணவன் மாணவி மாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் கொலையா தற்கொலையாக என தகவல் தெரிய வராத நிலையில் வெளியான சிசிடிவி காணொளியால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது இருவரும் உள்ள சர்வதேச பாடசாலையொன்றில் பத்தாம் வகுப்பில் பயிற்று வந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் நேற்றைய தினம் உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்த மனு குறித்து தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கம் அளித்துள்ளார் இலங்கை யாப்பின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் தீர்மானம் சரியானது என்பதே தனது நிலைப்பாடு எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் மனு தாக்கல் செய்வதற்கு என்பவர் தன்னிடமோ அல்லது தனது தொடர்பில் ஆலோசிக்கவோ அல்லது ஆலோசனை பெறவோ இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் பிரகாரம் விளக்கம் அளிக்குமாறு நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது மேலும் குறித்த மனுவில் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதியை நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்கு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுவில் கூறப்பட்டுள்ளது ஐந்து லட்சம் இலங்கையர்கள் ஆபத்தான போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக ஆபத்தான போதைப் பொருள் கட்டுப்பாட்டு சபையின் அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் அதிபர் தேசப்பந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார் யுக்திய நடவடிக்கையின் இரண்டாம் கட்டம் குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு அறிவிக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே போலீஸ் மாதிபர் மெக்கட்டபாறு குறிப்பிட்டுள்ளார் போதைப்பொருள் என அடையாளம் காணப்பட்ட ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பேரில் ஐயாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொன்னூற்றி ஒரு வீதமாக காணப்படுவதாகவும் பொலிஸ்மா மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார் இதுவரை போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பெறுமதி பெருமதி பத்தொன்பது மில்லியன் ரூபாய் எனவும் சட்டவிரோதமாக புறப்பட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துகளின் பெறுமதி பதினோராயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவித்துள்ளார் மேலும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஆயிரத்து எழுபத்தெட்டு பேரின் பெயர் பட்டியல் போலீஸ் பிரிவுகளுக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது இதற்கமையவர்களை கைது செய்ய போலீஸ் மற்றும் மேலதிகமாக ராணுவத்தினரும் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி நுவரலியா காளி மற்றும் மாத்துறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது வளிமண்டலவியல் திணைக்களம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது அத்துடன் ஊவா மாகாடத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாத்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேலைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள் இருதரப்பு கடன் அரசு அமைப்பின் நன்மையை குறிக்கும் வகையில் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இலங்கையில் தமது திட்டங்களை மீள ஆரம்பிக்க உள்ளது இதுகுறித்து அடுத்த வாரம் கலந்துரையாட உள்ளதாக துறைமுகங்கள் கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார் விமான நிலைய தடத்தில் சீன நிறுவனங்களின் ஆர்வம் இருந்தபோதிலும் ஜப்பானுடனான ஒப்பந்த கடமைகள் காரணமாக ஜப்பானிய நிறுவனங்களுக்கு அந்த ஒப்பந்தங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் முன்னதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலிசா பிரி ஜப்பானின் வெளியுறவு அமைச்சரையும் சந்தித்து ஜப்பானின் உதவிகள் குறித்து கலந்துரையாடியுள்ளார் இத்திரன் ஆகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள ஆகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள் நன்றி